கனடா மிசிசாகா புனித பற்றிமா அன்னை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தால் முன்னெடுக்கப்பட்ட மறைகாத்த மாவீரன் தென்மோடி நாட்டுக்கூத்து ஆற்றுகை கடந்த மாதம் 24ஆம் திகதி சனிக்கிழமை இரண்டாம் ஜோன் போல் பொலிஷ் கலாச்சார மண்டபத்தில் நடைபெற்றது. பணியக இயக்குனர் அருள் தந்தை கனிசியஸ் ராஜ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மேடையேற்றப்பட்ட இந்நாட்டுக்கூத்தை கனடா திருமறை கலாமன்ற கலைஞர்களான திரு ஆண்டனி குயின் கான்ஸ்டன்டைன் மற்றும் திரு செபஸ்டியன் மைக்கேல் ராஜ் ஆகியோர் நெறிப்படுத்தி இருந்தனர். ஆன்மீக பணியக வளர்ச்சிக்காகவும் நிதி சேகரிப்புக்காகவும் முன்னெடுக்கப்பட்ட இந்நிகழ்வில் கனடா டொரண்டோ உயர்மறை மாவட்ட ஆயர் பேரருள் தந்தை பிரான்சிஸ் லியோ அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டதுடன் அருள் கலாநிதி ஜோசப் சந்திரகாந்தன், பேராசிரியர் இளைய தம்பி, அருள் தந்தையர்கள், அருள் சகோதரிகள், நலன் விரும்பிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து இந்நிகழ்வை சிறப்பித்தனர். அத்துடன் பணியக பிள்ளைகளுக்கான முதநன்மை அருள் சாதனம் வழங்கும் நிகழ்வு கடந்த 1ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. யாழ்ப்பாண மறைமாவட்ட குரு முதல்வர் அருள் தந்தை JEBARATNAM அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற திருப்பலியில் 2 சிறுவர்கள் முதன்நன்மை அருள் சாதனத்தை பெற்றுக் கொண்டார்கள்.